சில பல கோடிகளை கொடுத்து அதிமுக சவுக்கை பர்ச்சேஸ் பண்ணிடுச்சு. பர்ச்சேஸ் செய்த பிறகு திமுகவை தொடர்ந்து அடிக்கணும், இதுதான் அவர் கொடுத்த அசைன்மெண்ட். முரசொலியில் முத பக்கத்தில் சவுக்கு செய்தி வருதுங்க. இந்த ஊடகங்களில் உண்மையை பேசுவதற்கு ஆளே இல்லை. இந்த தமிழ்நாட்டு ஊடகங்கள் பூராம எல்லாம் கொத்தடிமை கொளுத்து வேலைக்கு போகிற மாதிரி இப்போ ஊடகத்துக்கு வேலைக்கு போகிறான். செங்கல்ல சிமெண்ட் சமக்கிற மாதிரி போவான்ல, அந்த மாதிரி தான் வேலைக்கு போகிறான். என்னென்னா சன் டிவிக்கு போகிறவன் திமுக எதிர்த்து பேசக்கூடாது, கலைஞர் டிவிக்கு போகிறவன் கலைஞர் டிவிக்குள்ளே தான் ஒரு ஃப்ரேம் இருக்கும், அதுக்குள்ளே தான் இருக்கணும். சரி, நியூஸ் ஜாக் போகிறவன் ஜெயலலிதா வாழ்கன்னு தான் பேசணும். இதுக்கு ஊடக இது இவனுக்கு பேரெல்லாம் இவர்களெல்லாம் ஊடகவியலாளர்களா? அடுத்து சட்டமன்ற தேர்தல் வருது, இதில் இன்னும் டேமேஜ் பண்ணுவான். எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். திமுக 50 யூடியூப் சேனலை வச்சுருக்கு, மாதம் 5 லட்சம் சம்பளம் கொடுக்குது. அதிமுக IT wing, அது இப்போ இந்த IT wing தான். DMK IT wing, AIADMK IT wing, BJP IT wing, Seeman IT wing, இவர்கள் தான் 4 IT wing தான் தமிழ்நாட்டுடைய தலைவிதியை தீர்மானிக்கிற குழு.
சார், சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டது. ஆரம்பத்தில் வந்து அவர் மீது வந்து பெண் காவலர்கள் வந்து அவதூறாக பேசினேன்னு சொன்ன ஒரு காரணத்தை வச்சு தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டாங்க. அதை தொடர்ந்து வந்து கஞ்சா வழக்கு, அதை தொடர்ந்து இன்னும் 2-3 வழக்கு போட்டு இப்போ குண்டாசில் வந்து நிற்கிது. உண்மையான காரணம் என்ன சார்? அது என்ன நடந்துக்கிட்டு இருக்கு ஆக்சுவலி?
சவுக்கு சங்கரை பொறுத்தவரை இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு ஆதரவாக திமுகவை அரசியலில் அதிகார மட்டத்தில் திமுகவை எவ்வளவு பலவீனப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு பலவீனப்படுத்துவதற்காக சவுக்கு சங்கர் தயாரிக்கப்பட்டார். இப்போ அவர் சவுக்கு இணையதளம், அந்த சவுக்கு இணையதளத்தில் தங்கமணி, வேலுமணி, வீரமணி, இப்படி அசோக், ஆற்றல் அசோக், இப்படி அதிமுகவை சேர்ந்த அத்தனை வேட்பாளர்கள்ட்ட பேட்டி எடுத்து போட்டார். ஆனால் அது ஒன்றும் ஜெயாட்டி இது நியூஸ் ஜே அல்ல. சவுக்கு இணையதளம் நான் நடுநிலை இணையதளம். திமுக பக்கமே போகலை, திமுக கூட்டணியான காங்கிரஸ் பக்கம் போகலை, அவர்களே வேட்பாளர்கள் இல்லையா? கம்யூனிஸ்ட் பக்கம் போகல, சிறுத்தை பக்கம் போகல, யார் பக்கம் போகல. அதிமுகவுக்காக முழு நேரமாக இயங்கக்கூடிய ஒரு சேனல் தான் சவுக்கு சங்கர். இப்போ இந்த சவுக்கு இணையதளத்தை ஏடிஎம்கே சார்ந்த IT wing Sai Sathyan, Coimbatore AIADMK வேட்பாளர் ராமச்சந்திரன், சிங்கை ராமச்சந்திரன், நிர்மல்குமார் 3 பேரும் ஒரு பெரிய தொகைக்கு சவுக்கையும் சவுக்கு இணையதளத்தையும் மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் திமுக வந்து போன தேர்தலில் 400 கோடி ரூபாய்க்கு ஸ்ட்ராட்டஜி பிரசாந்த் கிஷோரை பர்ச்சேஸ் பண்ண மாதிரி சில பல கோடிகளை கொடுத்து அதிமுக சவுக்கை பர்ச்சேஸ் பண்ணிடுச்சு. பர்ச்சேஸ் செய்த பிறகு திமுகவை தொடர்ந்து அடிக்கணும், இதுதான் அவர் கொடுத்த அசைன்மெண்ட். இதே சவுக்கு ஒரு காலத்தில் திமுக எதிர்கட்சியாக இருந்தது, அதிமுக அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருந்தது. அப்போது அதிமுக ஆளுங்கட்சியாக அடிப்பதற்கு திமுகவால் பேரம் பேசப்பட்டு திமுகவில் பணம் கொடுத்து எல்லாம் கோடிகள் தான். இந்த சாதாரண ஒரு டைப்பிஸ்ட்டு, எங்கள் ஐஜி ஆஃபீஸ் டைப்பிஸ்ட்டை வைத்து இரண்டு கழகங்களும் இவனை வச்சு தான் அதிகாரத்தை பிடிக்க வேண்டியது இருக்குன்னா, இந்த இரண்டு கழகங்களும் எவ்வளோ கேவலமான கழகங்கள்னு பாருங்கள். முரசொலியில் முத பக்கத்தில் சவுக்கு செய்தி வருதுங்க. இவர் என்ன திராவிட இயக்கத்தினுடைய போர்வாளா, நடமாடும் பல்கலைக்கழக நாவலர் நெடுஞ்செழியனா, இல்லை கே.ஏ. கிருஷ்ணசாமியா, இல்லை இவர் யார், இவர் இந்த விமான விபத்தில் செத்து போன NVN செல்வமா சோமா, யார் இவர்? அப்போது இந்த இயக்கங்கள் இவ்வளோ பலவீனமாக போச்சு அதிமுக திமுக. அப்போ அதிமுக திமுகவை பலவீனப்படுத்துவதற்காக ஒரு காலத்தில் பிஜேபி இவரை வாடகைக்கு பிடிச்சி வச்சுருந்தது. பிஜேபியும் வாடகைக்கு பிடிச்சி வச்சுருக்கு, அதிமுகவும் வாடகைக்கு பிடிச்சி வச்சுருக்கு, திமுகவும் வாடகைக்கு பிடிச்சி வச்சுருக்கு. ஏன்னா இந்த ஊடகங்களில் உண்மையை பேசுவதற்கு ஆளே இல்லை. இந்த தமிழ்நாட்டு ஊடகங்கள் பூராம எல்லாம் கொத்தடிமை கொளுத்து வேலைக்கு போகிற மாதிரி இப்போ ஊடகத்துக்கு வேலைக்கு போகிறான். செங்கல்ல சிமெண்ட் சமக்கிற மாதிரி போவான்ல, அந்த மாதிரி தான் வேலைக்கு போகிறான். என்னென்னா சன் டிவிக்கு போகிறவன் திமுக எதிர்த்து பேசக்கூடாது, கலைஞர் டிவிக்கு போகிறவன் கலைஞர் டிவிக்குள்ளே தான் ஒரு ஃப்ரேம் இருக்கும், அதுக்குள்ளே தான் இருக்கணும். சரி, நியூஸ் ஜாக் போகிறவன் ஜெயலலிதா வாழ்கன்னு தான் பேசணும். இதுக்கு ஊடக இது இவனுக்கு பேரெல்லாம் இவர்களெல்லாம் ஊடகவியலாளர்களா? அதே போல் பச்சைமுத்து அவர் ஒரு கட்சி வச்சுருக்கார், IJK. அந்த கட்சியினுடைய கொள்கையை சொல்லணும், பச்சைமுத்து தான் வாழ்கன்னு சொல்லணும். பச்சைமுத்து ஜெயிலில் இருந்தார். 50 மெடிக்கல் சீட்டுக்கு 100 மெடிக்கல் சீட்டு காசை வாங்கிட்டு எவனுக்கும் கொடுக்காம பிடிச்சி ஜெயிலில் போட்டு சவுக்கு அடிக்கிற மாதிரி அடித்தானுங்க. அப்போ அதை அவர் ஒரு ஊடகவியலாளர், அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், திமுக கட்சியில் அவர் ஒரு ஜா ஜோ ஜி எல்லாம். அப்போது இப்படித்தான் இருக்குது தமிழ்நாட்டில். அப்போது இந்த சவுக்கு மாதிரி ஆட்களை வைத்து அரசியல் பண்ண வேண்டிய தேவை அடுத்த கட்டத்துக்கு வந்துருச்சு. கருணாநிதி இருக்கும்போது நடக்காது, ஜெயலலிதா இருக்கும்போது நடக்காது. இப்போ என்ன, அரசியலே தெரியாத ஒரு தலைமுறை அரசியலை தீர்மானிக்குது. உதாரணத்துக்கு திமுகவில் சபரீசன், அதிமுகவில் வேலுமணி, தங்கமணி, வீரமணி, எந்நேரம் போதையில் இருக்கிற CV Shanmugam, இவர்கள் தான் அதிமுக அரசியல் திமுக அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்குது. அப்போது இவர்களுக்கு இந்த சவுக்கு சங்கர் தேவைப்படுறார். இதுதான். அப்போது இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 வருஷத்துக்குள்ள, ஒரு 4 வருஷம் அதிகபட்சமாக 100 கோடி ரூபாய் சொத்து சேர்ந்ததாக இப்போ திமுக ஆட்சியில் இந்த காவல்துறை போய் சொத்து, டாக்குமெண்ட்டு, நிலம், வீடு எல்லாத்தையும் வாரி வாரி எடுக்கிறீங்க. 3 வருஷம் எங்கே போனீங்கன்னு கேட்டேன். திமுக ஆட்சி வந்து 3 வருஷம் ஆச்சா இல்லையா? 3 வருஷமாக அந்த சவுக்கு இவ்வளோ சொத்து சேர்த்துருக்கான்னு ஐஜி இன்ட்டுக்கு தெரியாதா? ஏடிஜிபி இன்ட்டுக்கு தெரியாதா? டிஜிபிக்கு தெரியாதா? உள்துறைக்கு எல்லாம் தெரியும். ஓவராக நம்மளை அடிக்கிறாயா. எலெக்ஷன் வரும், அடுத்து சட்டமன்ற தேர்தல் வருது, இதில் இன்னும் டேமேஜ் பண்ணுவான். எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். திமுக 50 யூடியூப் சேனலை வச்சுருக்கு, மாதம் 5 லட்சம் சம்பளம் கொடுக்குது. அதிமுக IT wing, அது இப்போ இந்த IT wing தான். DMK IT wing, AIADMK IT wing, BJP IT wing, Seeman IT wing, இவர்கள் தான் 4 IT wing தான் தமிழ்நாட்டினுடைய தலைவிதியை தீர்மானிக்கிற குழு. 4 பேருக்கு வாழும் தெரியாது, தலையும் தெரியாது. கொடுமையை பாருங்கள். சாரி, மதுரை சாய் சத்தியன், ராஜன் செல்லப்பா பையன், சிங்கை ராமச்சந்திரன் கோயம்புத்தூர், நிர்மல் தேனி, அதே மாதிரி திமுக ஐடி விங்கு, இந்த பக்கம் BJP IT wing, Seema IT wing, Bhagyaraj, இவர்கள் தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை அலசுகிற அறிவுஜீவிகள்.